அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பொரியை வச்சு ரெண்டு விதமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாகவும் சாப்பிட்றதுக்கு அருமையாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பில் ஒரு கப் பொரி சேர்த்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் சாஃப்டாயிரும். இப்போ அந்த தண்ணியை எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு பவுலில் ஒரு கப் துருவின உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணது, நம்ம ஊற வச்ச பொரியும் சேர்த்துடலாம். கால் கப் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வைக்காத உருளைக்கிழங்க துருவி சேர்த்துருக்கோம். அந்த பொரியில் உள்ள தண்ணியே போதும், நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணினா சேர்க்க வேண்டாங்க.
அவ்வளோதான்.
இது ஒரு பால் மாதிரி உருட்டி நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துடலாம். மீடியம் ஹீட்டில் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ரெண்டு ஸ்நாக்ஸுமே வெறும் டென் மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பொரியட்டும். கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். டீ டைம் சாப்பிட்றதுக்கு அருமையான ஸ்நாக்ஸ் ரெண்டுமே. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இப்போ எடுத்துடலாம். குக் ஆயிடுச்சு. டொமேட்டோ சாஸோடு சர்வ் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். வெறும் பொரியை வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. Mur mura recipe சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, மெது வடை தாங்க செய்ய போகிறோம். இன்ஸ்டன்ட் மெது வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் பொரியை வச்சு தான் பண்ணணும். ரெண்டு ரெசிபியுமே இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது தான். வெறும் டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே பார்க்குறதுக்கு உளுந்த வடை மாதிரியே இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பில் மூணு கப் பொரி எடுத்திருக்கேன் நான். இப்போ அதில் தண்ணி சேர்த்துக்கிடலாம். அது ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஃபஸ்ட்டு பொரி அதிகமாக தாங்க தெரியும், ஊறினோன்னா நமக்கு கம்மியாயிரும். இப்போ ஒரு சல்லடையில் நம்ம தண்ணியை வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது.
தண்ணி சேர்க்காம இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இதில் கால் கப் ரவை சேர்த்துக்கோங்க, கால் கப் அரிசி மாவு, கால் கப் தயிர், இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையில் பிசைஞ்சுக்கோங்க. இந்த தயிர் ரவா எல்லாம் சேர்ந்து வரணும். நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கலை, தயிர்லேயே பிசைஞ்சிட்டேன். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறணும், அப்போ தான் நமக்கு வடை வந்து தட்ட முடியும், இல்லைன்னா விறுவிறுவாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பாலாக இதை உருட்டிக்கிடலாம். நல்லா இருந்துச்சுங்க டேஸ்ட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கையில் வந்து நீங்கள் தண்ணி தொட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாயிலில் பொரித்து எடுத்துடலாம். மீடியம் ஹீட்டில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எல்லா வடாமையும் அதில் சேர்த்துடலாம். கோல்டன் கலர் வந்தோடனே திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். டைம் ரொம்ப ஆகாது. அவ்வளோதாங்க, குக் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இது புதினா சட்னி, டொமேட்டோ சாஸ், சட்னி, தேங்காய் சட்னி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே உளுந்த வடை மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. மேலே எவ்வளோ நேரம் ஆனாலும் கிறிஸ்பியாகவே இருக்கும் இந்த வடையை பொறுத்த வரைக்கும். பொரியில் பண்ண ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப ஈஸியான ரெசிபி, இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. ஒரு டென் மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.